வணக்கம், நமஸ்காரம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு பிராமண இளைஞன் ஒரு பெண்ணும், பிராமண பெண்ணும் இளைஞையும் காதல் திருமணம் செய்து கொண்ட ஒரு உண்மை கதையை பற்றி நான் சொல்ல போகிறேன். எனக்கு தெரிஞ்ச ஒரு கதை. ஒரு கிராமம், அது ஒரு அழகான கிராமம். அதில் அக்ரஹாரம் தெரு. இந்த அக்ரஹாரம் தெருவில் அக்கம் பக்கத்து வீட்டில் வந்து ஒரு பையனும் ஒரு பெண்ணும் இருந்தாங்க. இப்போ நம்ம வந்து அவங்களோட உண்மையான பேர் நான் சொல்லலை, ஏன்னா எனக்கு தெரிஞ்ச கதை அப்படிங்கிறதுனால. அந்த பெண்ணோட பேர் ஜானகின்னு வச்சுப்போம், பையனோட பேர் வெங்கட்ராமன் வச்சுப்போம். ரெண்டு பேரும் பக்கத்து பக்கத்து வீட்டில் குடியிருந்தாங்க. குடியிருந்த போது வெங்கட்ராமன் வந்து ஜானகியோட ஒரு வயது பெரியவனாக இருந்தான். ஆனால் சின்ன வயசுலேருந்து ரெண்டு பேரும் நல்ல தோழர்களாக தோழிகளாக விளையாடிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்க வீட்டில் எல்லா விஷயத்துலையும் அவங்க அந்த கிராமத்தில் அக்ரஹாரத்தில் பார்த்திங்கன்னா அந்த வீட்டு விசேஷங்கள் எல்லாத்துலேயும் வந்து சிறுவர்கள்லாம் கூடி கூட்டமாக விளையாடுவாங்க. சின்ன வயசில் ஐஸ் பாய்ஸ் விளையாடுறது அந்த மாதிரி விளையாடி அவங்களுக்குள்ள ஒரு நட்பு ஒரு சிறப்பாக இருந்தது. அதே மாதிரி வெங்கட்ராமன் வந்து ஜானகியோட ஒரு வயசு பெரியவன் அப்படிங்கிறதுனால ஸ்கூல் படிப்புலேயும் கூட அந்த பொண்ணுக்கு வந்து எல்லாம் சொல்லிக் கொடுப்பான். சொல்லிக் கொடுத்து ஒரு நல்ல ஒரு ரெண்டு பேருக்கிட்டையும் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வந்து சூப்பராக நடந்தது. இப்போ இந்த சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம் படத்துலலாம் தனுஷும் அந்த கதாநாயகியும் பண்ணுற மாதிரி அவங்களுக்குள்ள அப்படி உயர்ந்த நட்பு இருந்தது, ஒரு தெய்வீகமான நட்பு இருந்தது. அந்த நட்பு வந்து மிகவும் ஆழமாக இருந்தது. ஸோ அதில் வந்து படிச்சுட்டு வரும்போது ரெண்டு பேருமே நல்லா போட்டி போட்டு படிப்பாங்க. அந்த பாசிட்டிவ் போட்டி அப்படிம்பாங்க. எதுவுமே மனசு தளர்ந்து போக மாட்டாங்க. இப்போ ஏதோ ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸு ஃபெயில் ஆகிடுறோம் அப்படின்னா உடனே தற்கொலை பண்ணிக்கிறது, அந்த மாதிரி தவறான எண்ணங்கள்லாம் அவங்களுக்கு வராது. ஏன்னா தற்கொலை என்பது எந்த தோல்விக்கும் தீர்வில்லை, எதிர்த்து போராடுவதே வீரம், அதுதான் நல்லது. ஸோ அந்த மாதிரி எதிர்த்து போராடி அவங்க வந்து ஒவ்வொரு விஷயத்துலையும் ஜெயிச்சுட்டு வருவாங்க. ஸோ அப்படி ஜெயிச்சுட்டு வரும்போது ஐஐடியில் வந்து வெங்கட்ராமனுக்கு கிடைக்கிறது. அந்த பையன் வந்து ஐஐடி சென்னையில் போய் படிக்கிறான். படித்து வந்து நல்ல ஒரு லெவலுக்கு பிஇ படிக்கிறான், பிடெக் படிக்கிறான். பிடெக் கம்ப்யூட்டர் சயின்ஸ் படித்து நல்ல பொசிஷனுக்கு வரான். ஆனால் இந்த பொண்ணு வந்து இந்த பொண்ணுக்கும் கிடைக்கிறது, ஆனால் ஐஐடி கிடைக்கல. அவங்க ஊர் பக்கத்துலேயே, அவங்க பக்கத்தில் நியரஸ்ட் டவுனில் அங்கே ஒரு காலேஜில் சேர்றான். ஸோ அந்த தஞ்சாவூரில் இருக்கிற சாஸ்திரா காலேஜ் மாதிரி ஒரு காலேஜ், சாஸ்திரா காலேஜ் சேர்ந்து படிக்கிறாங்க. நல்லா பிடெக், அந்த பொண்ணும் பிடெக் கம்ப்யூட்டர் சயின்ஸ் தான் படிக்கிறது. பட் இந்த பையன் வந்து ரொம்ப நல்லா படித்து அப்புறம் அங்கேயும் பேசின்னு இருக்கான். அதுக்கப்புறம் பார்த்தா அவன் ஐஐடி போனால் அங்கே நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வர்றாங்க. அப்புறம் ஒரு இயரோட வீக்கெண்டில் வந்து அவனோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஒரு 3-4 பசங்க, ஒரு 5-6 பொண்ணுங்க எல்லாம் கூட்டமாக வராங்க. அது ஜானகிக்கு ரொம்ப பொறாமையாக இருந்தது, என்ன இவங்களாம் வந்து இப்படி சகஜமாக பேசிகிட்டு இருக்காங்களே, நம்மளை மறந்துடுவானோ அப்படின்னு சொல்லிட்டு. அப்பயும் வந்து வெங்கட்ராமன் ரொம்ப அது ஒரு சினுங்கல்கள் கோபங்கள்லாம் வருது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவங்க வந்து சொல்கிறாங்க, இல்லை அப்படிலாம் வெங்கட்ராமன் சொல்லலாம், நான் உன்னை மறக்க மாட்டேன், உன்னை தான் கல்யாணம் பண்ணிட்டு போவேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி இந்த பொண்ணுக்கும் ஒரு நல்ல ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனியில் வேலை கிடைக்கிறது. அந்த பையன் ஐஐடி முடித்து அமெரிக்காவில் வேலை கிடைக்கிறது.
அப்புறம் கொஞ்ச நாளில் வந்து இந்த கல்யாணம் பண்ணிட்டு ஒரு 2 வருஷம் 3 வருஷம் இந்த பொண்ணு இங்கே வேலை பார்க்குறான், அவனும் 2 வருஷம் அங்கே யூஎஸில் வேலை பார்க்குறான். அதுக்கப்புறம் வந்து வந்து கல்யாணம் பண்ணிட்டு கூட்டிகிட்டு போகிறான். இப்போ 2 பேரும் தம்பதி சமேதராக அமெரிக்காவில் மிகச்சிறந்த வாழ்க்கை நடத்தின்னு இருக்காங்க. இது வந்து ஒரு பிராமண காதல் கதை, உண்மையாக நடந்த கதை. இந்த மாதிரி எவ்வளவோ நல்ல விஷயங்கள் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இப்போ இவங்க காதலிக்கிறாங்கன்னு தெரிஞ்ச உடனே 2 வீட்லேயுமே வந்து சம்மதம் கொடுத்து அவங்கள அன்போடு வந்து ஒரு அருமையான 3 நாள் பிராமண திருமணம் நடத்தி அது சிறப்பாக நடந்து அது வெற்றிகரமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இது போன்ற அரங்கேறி நல்ல விஷயங்களும் நிறைய இருக்குது. இருந்தாலும் வந்து காதல் திருமணம் இல்லைன்னா பெற்றோராக பார்த்து நடத்தும் திருமணம் தான் மிகவும் சிறப்பானது. அதில் ஒரு பாதுகாப்பான முறையில் நல்ல ஒரு வாழ்க்கை துணை தேர்ந்தெடுக்க முடியும். அதனால் வந்து இந்த மாதிரி திருமணங்கள் வந்து சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுகின்றன்னு சொல்கிறாங்க. ஆனால் பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி காதல் திருமணங்களை பார்த்திங்கன்னா இன்னும் அக்கம் பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க, இல்லை ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவங்க, இல்லை அதே ஊரில் இருக்கிறவங்க, அவங்களுக்கு மேலே தான் காதல் திருமணம் வரும். இப்போ மாடர்ன் டெக்னாலஜி வந்து தான் ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம், டெலகிராம்னு வந்த பிறகு பல்வேறு நாடுகளில் இருக்கும் நாடு விட்டு கண்டம், நாடு கண்டம் விட்டு கண்டம்லாம் காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அதுக்கு முன்னே வந்து மோஸ்ட்லி அவங்களுக்கு தெரிந்த மனிதர்கள் தான் காதலிச்சு கல்யாணம் பண்ணிப்பாங்க. இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் நம்ம பார்ப்போம். இந்த கல்யாணங்கள், வைபோகங்கள், சம்பிரதாயங்கள் எல்லாம் மேலும் மேலும் சிறப்பாக நடந்து நம் மனித குலம் தழைக்க நம்ம அன்புடனும் அமைதியுடனும் இருக்கணும். எது முக்கியம் அப்படின்னா அன்பு தான் முக்கியம். நம்ம யாரையும் வந்து வந்து சண்டை போடக்கூடாது, ஒரு மத சம்பிரதாயத்தை பார்த்து கோவப்படக்கூடாது. இப்போ நம்ம ஒரு மத சம்பிரதாய, ஒரு மத பிரிவினர் இருக்காங்க, இன்னொரு மத சம்பிரதாய வழக்கத்து பிரகாரம் ஒரு ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் மேலதாளத்தோடு வராங்கன்னா யாரும் கோவப்படக்கூடாது. இந்த மாதிரிலாம் வந்து நம்ம கோபம் இல்லாமல் ஒரு அன்போடு ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆதரிச்சுட்டு ஒரு வழக்கப்படி, அவங்க ஜாதி வழக்கப்படி, குல வழக்கப்படி, சம்பிரதாய வழக்கப்படி, குலதெய்வ வழக்கப்படி அவங்கவுங்க குடும்பங்களை நடத்திண்டு மேலும் மேலும் செழிப்பாக இருக்கணும். நம்ம இந்த உலகத்தில் பிறந்திருக்கிறது எல்லாருக்கும் நன்மை செய்கிறதுக்கும் உதவி செய்கிறதுக்கும் தானே தவிர யாரையும் சண்டை போடுறதுக்கு, தப்பாக சொல்கிறதுக்கு. இப்போ கூட பார்த்திங்கன்னா இந்த பிராமணர்களை வந்து சில பேர் பார்ப்பனர்கள்னு சொல்கிறாங்க, பல்வேறு விதமாக திட்டுறாங்க. ரொம்ப தப்பு. அந்த மாதிரி ஜாதி வெறியுடன் பார்ப்பனர்களும் திட்டுவர்களும் நம்ம வந்து கண்டுக்க வேண்டாம். அவங்க தவறான சிந்தனையில் இருக்காங்க. எந்த ஜாதியையும் எந்த மதத்தையும் நம்ம இழுத்து பேசக்கூடாது, பழித்து பேசக்கூடாது, யார் மனதும் புண்படும் மாதிரி நம்ம நடந்துக்கூடாது. நம் வாக்காலோ செயலாலோ மனதாலோ எதுலேயும் வந்து நம்ம வந்து அடுத்தவர்களை துன்புறுத்தக்கூடாது, அடுத்தவர்கள் மனம் புண்படும்படி பேசக்கூடாது. அவங்களுக்கு புண்படும்னு தெரிஞ்சாலும் அது நம்ம பேசக்கூடாது. இதுதான் உயர்ந்த தர்மம். அந்த தர்மத்தை தான் சனாதன தர்மம் போதிக்கிறது. அதனால தான் நீண்ட நெடுங்காலமாக ஆயிரக்கணக்கான வருஷம், கோடிக்கணக்கான வருஷம் சனாதன தர்மம் நிலைத்து நின்று 110 கோடிக்கு மேலே இந்துக்கள் உலகம் முழுக்க இருக்காங்கன்னா இந்த சனாதன தர்மத்தினுடைய மிக உயர்ந்த அருமையான விஷயங்கள் தான். கண்டிப்பாக இந்த மாதிரி மேலும் மேலும் நிறைய இனிய கதைகளை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.